இன்றைய செய்திகள். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்க வெளியான வர்த்தமானி. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிவிசேட வர்த்தமானியை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதேவேளை ரவி கருணாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட விடயம் கட்சி தலைமைக்கும் உறுப்பினர்களுக்கும் தெரியாது என்று அந்த கட்சியின் செயலாளர் தன்னிச்சையாக எடுத்த தீர்மானம் எனவும் கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் கட்சி உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாமல் ராஜபக்ச மற்றும் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக பத்மநாதன் சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்களின் பெயர்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் புதிய அமைச்சரவையின் முதலாவது கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. 21 பேர் அடங்கிய அமைச்சரவை ஜனாதிபதியால் நேற்று நியமிக்கப்பட்டது. மற்றொரு தேர்தலுக்கு தயாராகும் தேர்தல் ஆணைக்குழு. தேர்தல் ஆணைக்குழு இம்மாத இறுதியில் மீண்டும் கூடுகிறது. இதன்படி பொது தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளது. தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடப்படுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாகும். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை வெளியிட உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை வெளியிட உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்துள்ளது. பிரீத்தி பத்மன் சூரசேன, அஞ்சல வெங்கப்புலி, மகிந்த சமயவர்தன ஆகிய நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்ற குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேற்படி பரீட்சை குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான விடுமுறை குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயல்பாடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 22ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் நவம்பர் 23ஆம் தேதி முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரையான பாடசாலைகளுக்கான விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அத்துடன் மூன்றாம் தவணை கற்றல் செயல்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் ஜனவரி 17ஆம் தேதி வரை இடம்பெறும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.